அனைவருக்கும் வணக்கம். வருகிற திங்கட்கிழமை 8/9/2025 மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வந்து தமிழ்நாடு மாடுகள் இனப்பெருக்க சட்டம் 2019 எதிர்த்து தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு, புலிக்குளம் கிடை மாடுகள் மேய்ச்சல் சங்கம் ஆகிய அமைப்புகளின் சார்பாக வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இந்த 2019 மாடுகள் இனப்பெருக்க சட்டம் நாட்டின மாடுகளை முற்று முழுதாக தூர நோக்கில் அழிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பக்கத்து மாநிலமான கேரளாவில் இது போன்ற ஒரு கருப்பு சட்டத்தை உருவாக்கி தான் கேரளாவினுடைய நாட்டு மாடுகள் இன்றைக்கு அழிந்து போயுள்ளது. அதுபோல ஒரு சூழலை தமிழகத்தில் உருவாக்க ஜல்லிக்கட்டுக்கு பிறகு போராடி மீட்ட இந்த நாட்டு மாடுகளை மீண்டும் வஞ்சகமான முறையில் அழிக்கின்ற வகையில் இந்த சட்டம் 2019ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. கொண்டு வரப்பட்ட போதே பல்வேறு நாட்டின கால்நடை ஆர்வலர்களால் இந்த சட்டம் எதிர்ப்புக்குள்ளானது. இந்த சூழலில் தமிழக அரசு கடந்த மாதம் அதற்கான சட்ட விதிகளை அறிவித்து நடைமுறைப்படுத்த துவங்கியுள்ளது. குறிப்பாக இந்த கிடை மாடு வளர்ப்பவர்களுடைய வாழ்வாதாரத்தை இந்த சட்டம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். தூர நோக்கில் இந்த சட்டம் நாட்டு மாடுகளினுடைய அழிவுக்கு வழிவகுக்கும். எனவே நாட்டு மாடுகள் மீது அக்கறை கொண்ட ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள், கிடை மாடு வளர்ப்போர், வண்டி பந்தயம் போன்ற போட்டிகளில் ஆர்வம் கொடுக்கக்கூடிய நாட்டு மாடுகளின் மீது அக்கறை கொண்ட அனைத்து தரப்பு மக்களும் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு அரசினுடைய கவனத்திற்கு இந்த கோரிக்கையை கொண்டு செல்வோம். அந்த சட்டத்தை திரும்ப பெற வைப்போம். கலந்து கொண்டு பேராதரவு தரும்படி தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பின் சார்பாகவும் புலிக்குளம் கிடைமாடு மேய்ச்சல் சங்கத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.